Suma's கைமணம்ல இன்றைக்கி காரசாரமாக சூப்பரான டேஸ்ட்டில் kollu Kuzhambu எப்படி சேர்ந்தா பார்க்க போகிறோம். நம்ம அடிக்கடி சளி தொந்தரவுலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொள்ளு குழம்புலாம் வச்சு சாப்பிட்டோன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே இதமாக இருக்கும். இப்போ வந்து kollu Kuzhambu செய்யறதுக்காக இன்றைக்கி நான் அரைக்கப்பளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேன். இந்த கொள்ளு பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே மண் கல்லெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழிஞ்சு எடுத்துட்டு கொஞ்சம் இளவரப்பாக வறுத்துட்டு எப்பவுமே வச்சுருப்பேன். அந்த கொள்ளுலேருந்து நான் அப்படியே டைரெக்டாக எடுத்துகிட்டு அரைக்கப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு ஏற்கனவே கல் மண்ணெல்லாம் நீக்கியிருந்தீங்கன்னா நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் தண்ணியில் நல்லா அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா தண்ணி சுத்தமாக வடிச்சிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து காரத்துக்கு ஏற்ப மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இல்லை குறைச்சலாக எப்படி வேணாலும் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வரமிளகா சேர்த்துட்டு முதல்ல இதை வந்துட்டு கொஞ்சம் ட்ரையான பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஃபைனாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் ஒரு 5 சின்ன வெங்காயம், 5 பல் அளவுக்கு பூண்டு, இது கூட ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம தக்காளி பார்த்திங்கன்னா திரும்ப வந்துட்டு குழம்பு செய்கிறப்ப வதக்கிறதுக்கு ஒரு தக்காளி சேர்த்து போகிறோம். அதனால் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்தோன்னா போதும். இது கூடவே நல்லா கொஞ்சம் ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூட தண்ணி சேர்த்து ஓரளவுக்கு நல்லா அரைப்படுற அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு இதை தனியாக வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து kollu Kuzhambu செய்கிறதுக்காக ஒரு மண் சட்டியை லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். இப்போது இதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நல்லெண்ணெய் இல்லை வேறு ஏதாவது சமையல் எண்ணெய் நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் சேர்த்துறப்ப பார்த்திங்கன்னா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா சூடாகி வந்த வாட்டி இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டு வெடித்து வந்தோடனே இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்த காரத்துக்கு ஒரு வரமிளகா நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்தா கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து இதில் 15லேருந்து 20 அளவுக்கு சின்ன வெங்காயம் பூண்டை அப்படியே முழுசாகவே நம்ம வந்துட்டு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த வெங்காயம் தக்காளி பூண்டு இது எல்லாமே வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதங்கட்டும்.
இப்போ தக்காளி நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு வந்தோடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிற கொள்ளு பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் நல்லா அலசிட்டு இது கூட சேர்த்துட்டு இது கூட ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இது கூட கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொள்ளு குழம்பு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லாவே திக்காகும். அதனால் தாராளமாக நீங்கள் தண்ணி விட்டுக்கலாம். அடுத்தா இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் திக்னஸ் பார்த்துட்டு இன்னும் தேவை அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கட்டி எதுவும் இல்லாமல் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கிளறி கொடுங்க. அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கொஞ்சம் ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொஞ்சம் வேகட்டும். கொள்ளு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நல்லாவே திக்னஸ் கிடைக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருக்கிற மாதிரியே நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா கொதி விட்டுக்கலாம். மூடி போட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே வேகட்டும். நீங்கள் இடையில தேவை அப்படின்னா கொஞ்சம் அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு தடவை கிளறி கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா தேவையில்லை. பாருங்கள், நல்லா குழம்பு பார்த்திங்கன்னா திக்காயிட்டு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இந்த கொள்ளு குழம்பு பார்த்திங்கன்னா நமக்கு தாராளமாகவே தண்ணி விட்டு கொதி விடலாம். ஏன்னா நமக்கு நல்லாவே ஒரு திக்னஸ் கிடைக்கும். இந்த அளவுக்கு திக்னஸில் இருந்துச்சு அப்படின்னா சாதத்தில் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கொள்ளு குழம்பு கொஞ்சம் திக்காவோ இல்லை தண்ணியாட்டவோ எப்படி இருந்தாலும் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் தேவை அப்படின்னா பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழை தூவி கூட இறக்கிக்கலாம். இந்த கொள்ளு குழம்பு செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஈஸி. அரை மணி நேரம் இருந்துச்சுன்னா போதும், டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். மழைக்காலம் பனிக்காலத்துல நமக்கு கொஞ்சம் அடிக்கடி சளி தொந்தரவு இருக்கும். அந்த மாதிரி டைம்லாம் இந்த மாதிரி கொள்ளு குழம்பு வச்சுட்டு நல்லா சுட சுட சாதம், அது கூட விருப்பமான பொரியல், கொஞ்சம் அப்பளமோ வடகமோ பொரிச்சிட்டு இந்த கொள்ளு குழம்பு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா தொண்டைக்கு இதமாக சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நமக்கு ஈஸியாக டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும், நல்லா ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.